ஹாய் ஹாய் குணசீலன், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ம் இருக்கேன். நீங்கள்? இருக்கேன் இருக்கேன் இருக்கேங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய், பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசுனா மணிஷ் நல்லா இருக்கும். மணிஷ் வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் மணிஷ். மணிஷ் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? மணிஷ். அலீனா எங்கே தெரியலையே. அலீனா இன்னும் வரல மணிஷ். மணிஷ் சாப்பிட்டீங்களா? இல்லை அக்கா, சாப் கேரளா போயிட்டு இருக்கேன். ஓகே ஓகே, கேரளா போயிட்டு இருக்கீங்களா? என்ன திடீர்னு கேரளா பக்கம்? ஹாய், பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் குணசீலன் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. மணிஷ் கேரளா போயிட்டு இருக்கீங்களா? ஓகே ஓகே. அப்புறம் வீட்டில் அம்மா நல்லா இருக்காங்களா மணிஷ்?
இல்லை. ஓகே. ஹாய் ஹாய் ஹாய், பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் ஹாய், பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi hi hi. Manish அக்காவுக்கு ஒரு லைக் பண்ணு. குணசீலன் நீங்களும் லைக் பண்ணுறங்க. பரவாயில்ல மணிஷ், நான் லைவ் போட்டோடனே கரெக்டாக வந்துட்டீங்க. Thank you.